மக்கள் விரும்பல சார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை. இன்னொன்று திமுக, வேற என்ன பிரம்மாண்டமான கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு? அதிமுக அப்போது கூட்டணி வைத்திருக்கிற போது அம்மாவுக்கு அஞ்சினார்கள் அவர்கள். எல்லாரும் மன வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது BJP அதிமுகவை அழித்து விடும்.
தொடர்ந்து அதிருப்தியில தான் இருந்தாங்க, இப்பயும் இருக்காங்க. அவர்களை திமுகவிற்கு அழைப்பதற்கான ஒரு முயற்சிகளை, முன்னெடுப்புகளை இருப்பீங்களா?
இல்லை, அது வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும். எல்லாரும் மன வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது BJP அதிமுகவை அழித்து விடும், அது எல்லோருக்கும் தெரியும். இன்று வரை வந்து கூட்டணி என்று சொல்கிறார்களே தவிர, இந்த கூட்டணிக்கு தலைவர் யார்? கூட்டணிக்கு தலைமை தாங்குவது இவர் நம்முடைய எடப்பாடி என்று அமித்ஷா சொன்னாரே தவிர, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் என்று அமித்ஷா ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும்.
இவ்வளவு இவ்வளவு நெருக்கடிக்கு இடையில அதிமுக கூட்டணியில வந்து பாஜக சேர்வதற்கான காரணம் என்ன? அதிமுக வந்து ஏன் பாஜக கூட்டணி?
அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதுதான், இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல.
அதிமுக எடப்பாடிக்கு என்ன நிர்பந்தம்?
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அது நீங்கள் you please ask this question to Edappadi, put this question.
Sir, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கூட்டணியில் இருக்காங்க சார். இப்போ உங்களுக்கு அதிருப்தி ஏற்பட காரணம் என்ன?
சார், ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கிறது வேறு சார். என் அம்மா இருக்கும்போதும் கூட்டணி வச்சாங்க, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அப்போ வாஜ்பாய் இருந்தார், அத்வானி இருந்தார். ஆனால் இன்றைக்கி இல்லை காம்பினேஷன் அப்படி இல்லையே சார். இன்றைக்கி வந்து மோடிஜி இருக்கிறாரு, நம்ம இவர் அமித்ஷா இருக்கிறாரு. அவங்க கட்சி அழிக்கணும்னு நினைக்கலையே சார். அவங்க வந்து அதிமுகவுக்கு அஞ்சினார்கள். அதிமுக அப்போது கூட்டணி வைத்திருக்கிற போது அம்மாவுக்கு அஞ்சினார்கள் அவர்கள். வந்து டெல்லிக்கு சென்று அந்த அரசாங்கத்தை கலைத்து விட்டு தைரியமாக அவர் வந்தார்களா இல்லையா? அப்படி அதிமுக இப்போது இருக்கிறதா? இப்போது அப்படி இல்லையே. எனவே அதற்கும் இதற்கும் பொருந்தாது. அந்த கூட்டணி என்பது வேறு, இந்த கூட்டணி என்பது கூட்டணி என்பது தேர்தலுக்கானது தான். அது எனக்கும் தெரியும். இது தேர்தலுக்காக தான் இந்த கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கம் நோக்கம் அது இல்லை. இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. ஒரு ஐந்து பேர் BJP யில் வெற்றி பெற்று மந்திரி சபையில் சேர்ந்தாலும், அந்த மந்திரி சபை அந்த மந்திரி சபையை ஒருவேளை அமைத்து ஒருவேளை அவர் சேர்ந்தாலும் ஒரு பத்து நாளில் கவிழ்த்து விட்டு BJP முதலமைச்சராக வந்து விடுவார். அவருக்கு அதனால் செய்ய முடியும், அவர்கள் செய்தார்கள். அப்போ என்ன
பாஜக
சார், நாங்கள் டெல்லி
தேவேந்திர பட்னா பட்னாவிஸ் என்ன ஆனார்? நீங்கள் இப்போ ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர் என்று தானே பிரச்சாரம் பண்ணி கொண்டே போனார்கள். பிரச்சாரம் முடிந்தது, வாக்கு எண்ணிக்கை முடிந்தது. அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? நாங்கள் தான் அதிகமாக வந்தோம் என்று பட்னாவிஸை முதலமைச்சராக்கிவிட்டு சிண்டியை கீழே தள்ளிவிட்டார்கள். தள்ளினார்களா இல்லையா? அப்போதுதான். இப்போது நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். BJP யினுடைய தலைவர் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்கிறார்? இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியம் இல்லை, அடுத்த பார்லிமெண்ட் தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம் என்கிறார்.
அதிமுக கூட்டணியில பிரம்மாண்டமான கட்சிகள் இணையும் சொல்லி பிரச்சாரத்துல முன்வைக்கிறாரு. அதிமுக கூட்டணி தலைமையில தான் கூட்டணி.
பிரம்மாண்டமான கட்சியே ரெண்டு கட்சி தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. வேற என்ன பிரம்மாண்டமான கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது? நீங்களே சொல்லுங்கள்.
உங்களுடைய கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி உதாசீனப்படுத்தினாரா?
விஜயை குறிப்பிட்டு சொல்றாரோ?
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இதே போல ஒரு கருத்தை நீங்க சொன்னீங்க. அப்போ நிர்வாகிகளினுடைய கருத்தை கேட்க முடியாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரா?
யாரும் கேட்க மாட்டார்.
கேட்கல.
நான் ஏன் பேச மாட்டேன் இல்லைங்க.
ஆ.
ஏழு முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் ஒற்றுமை வேண்டும், அதிமுக மீண்டும் உயிர் பெற்று எழ வேண்டுமானால் அதற்கு சில யுக்திகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மூன்று மணி நேரம் விவாதம் அவருடைய வீட்டிலேயே நடந்தது. அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட ஒரு அமைச்சரை என்னிடம் சொன்னார், என்ன நடந்தது என்று சொன்னார். கடைசி வரை எடப்பாடியார் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இவர் வழியில்லை என்று விட்டுவிட்டார்கள். அவர் இது எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சார், கூட்டணிக்கான
சார், அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கா, இல்ல அதுக்கு என்ன காரணம் சார்?
அதிமுக
முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சா? இதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு அவர்களை
மக்கள் என்ன மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? பாஜகவும் அதிமுகவும் இணைந்த பிறகு மக்கள்.
மக்கள் விரும் மக்கள் விரும்பல சார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை.
சார், டெல்லிக்கு போயிட்டு எடப்பாடி வீட்டு கதவை தட்டினது வந்து தமிழ்நாட்டோட உரிமைகளை கேட்க கேட்பதற்காக தான் அவங்க தட்டின அப்படின்னு சொல்றாரு.
எதுக்காக தட்டினான்னு உங்களுக்கே தெரியும். அவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கொஸ்டினை ஏன் என்கிட்ட போடுறீங்க?
சார், அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க வந்து திமுக சேர்ந்ததுக்கான காரணம் அவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் கேட்டாரு, கொடுக்கல, அதனாலதான் அவர் வந்து திமுக சேர்ந்துட்டாரு அப்படின்றாங்க. உங்களுடைய பதில் சார்?
என்ன சார்?
ஒரு சந்தர்ப்பவாதின்னு சொல்லி பொன்னையன் சொல்றாரு.
இல்லை சார்,
முன்னாள் அமைச்சர் பொன்னையன் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி அன்வர் ராஜா அப்படின்னு சொல்றாரு.
ஆ, அதுதான்.
சந்தர்ப்பவாதி இல்லை. நான் எனக்கு சந்தர்ப்பவாதிங்கிறதுக்கு சம்பந்தமே இல்லை. நான் கொள்கைவாதி. அது வந்து ஏன் பொண்ணை இப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல.
சார், உங்களுக்கு உங்களை தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் திமுக நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள்
ஏழு அந்த ஏழு முன்னாள் அமைச்சர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காரு.
அது வந்து அது வாய்ப்பு இருக்கலாம், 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 வரலாம்.
அது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.